புத்தம் சரணம் கச்சாமி. குருவே சரணம், குருவே துணை, குருவே போற்றி, குருவே எல்லாம். எல்லா உயிரும் பேரருள், பேரறிவு, பேராற்றல், பேரானந்தம் பெறட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கிறது உடலை உதாசீனப்படுத்திவிட்டு, அதை இன்னொரு மாதிரி பேசணும் அப்படின்னா உடலை பொருட்படுத்தாமல். உடலை பொருட்படுத்தாமல் அப்படின்றது உடல் வலிமையை, உடல் ஆரோக்கியத்தை அல்லது அதற்குரிய வாழ்க்கை முறை, உணவு முறை, பயிற்சி முறை, இந்த மாதிரி விஷயங்கள்ல நாம் கவனம் செலுத்த வேண்டியதில்லை. உடலை பொருட்படுத்தாமல் நேரடியாக ஆன்மீக பாதையில் நம்மால் சுலபமாக பயணிக்க முடியும் அப்படின்ற கருத்து நம்மகிட்ட பரவலாக இருக்கிறது. என்னுடைய அனுபவத்தை இதில் பகிர்ந்துக்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நான் இல்லை, யாராவது எதையாவது சொல்கிறாங்கன்றதுக்காக அதை அப்படியே முழுசாக கேட்டுக்கிட்டு, நான் நிறைய காணொளியில் சொல்லியிருக்கேன், இந்த உடல் இல்லாமல் உங்களால் எதையுமே அடைய முடியாது. நான் சொல்கிறது பொருள் உலகத்துக்கு மட்டும் இல்லை, அருள் உலகத்துக்கும் சேர்த்து. நீங்கள் தான தர்மங்கள் பண்ணணும் அப்படின்னாலே உங்களுக்கு பணம் வேணும். பணம் வேணும் அப்படின்னா அதுக்கு உழைக்கணும். அது மூளை உழைப்போ உடல் உழைப்போ, அது உழைக்கிறதுக்கு உணவு எடுக்கணும். உணவெடுத்து நீங்கள் உழைக்கிறதுக்கு சில பயிற்சிகள் செய்தால் மட்டுமே நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதை சிறப்பாக செய்ய முடியும். நான் வாக்கிங் மட்டும் போகிறேன், அது எனக்கு போதுமானது, அல்லது நான் ஏதாவது சக்தியை ரிசீவ் பண்ணுறேன், அது எனக்கு போதுமானது, சில கஷாயங்கள் குடிக்கிறேன், அது எனக்கு போதுமானது அப்படின்னு நாம் காலத்தை விரயமாக்கி விடக்கூடாது. ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் அந்த மாதிரி நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். அதனால் இந்த அனுபவ தகவல்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். உடலில் மொத்தம் 9 மண்டலங்கள் இருக்கிறது. தசை மண்டலம், நரம்பு மண்டலம், எலும்பு மண்டலம், அந்த மாதிரி 9 மண்டலம் இருக்குது. இந்த 9 மண்டலங்களை பலப்படுத்தாமல் 9 மண்டலங்களுக்குரிய முறையான பயிற்சிகளை செய்யாமல், இப்போ நாளமில்லா சுரப்பிகள் அப்படின்ற ஒன்று இருக்குது பாருங்க, அதை எந்த வாக்கிங்கில் சரி பண்ண முடியும் நம்மளால்? முடியாது. இரத்த ஓட்டத்தை மண்டலத்தை, அதாவது ரத்தத்தை நல்லா ஓட வைக்கிறதுக்கு, உடம்பு பூரா ரன் பண்ணுறதுக்கு நீங்கள் ரன்னிங்கோ ஜாக்கிங்கோ பண்ணலாம், நல்லது தான். ஆனால் சுத்த இரத்தத்தை உற்பத்தி பண்ணுவதற்கு எந்த ரன்னிங்கும் உங்களுக்கு உதவி செய்யாது. அதுக்கு யோக பாதையில் உள்ள முறையான உணவை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். சுத்த ரத்தமே சுத்த தேகத்தை தரும். சுத்த தேகம் சுத்த விந்து. சுத்த விந்து ஒரு அற்புதமான ஆரோக்கியமான நம்முடைய வாரிசுகளை ஏற்படுத்தும். அப்போ ஏதாவது ஒரு பயிற்சியை மட்டும் நான் பண்ணிட்டு, அதாவது வாக்கிங் அல்லது அது மாதிரியே நாங்கள் சொல்லுவோம், 80 வயசுக்கு மேலே இருக்கவங்க தான் வாக்கிங் போகணும். அதுக்கு முன்னாடி இருக்க இளைஞர்கள், 80 கீழே இருக்க எல்லாரும் நம்மளை பொறுத்தளவு இளைஞர்கள் தான். அதற்கு கீழே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அனைவரும், ஏன்னா 80க்கு மேலே எந்த பயிற்சியும் பண்ண முடியாது. அதாவது புதுசாக 80க்கு மேலே பயிற்சி பண்ணுறது ரொம்ப கடினமான விஷயம். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப டெரிபிள் சிம்பிள் ப்ராக்டிஸ் மட்டும்தான் பண்ண முடியும். 9 மண்டலங்களை பலப்படுத்தக்கூடிய செயலில் ஈடுபட முடியாது. ஸோ 80க்கு மேலே இருக்கவங்க மெது மெதுவாக வாக்கிங் போயிட்டு இந்த எல்லா இணைப்புகளையும் நெகிழ்வு தரக்கூடிய சில பயிற்சிகளை செஞ்சுக்கலாம். ஏன்னா கீழே மேலே விழுந்தால் பூட்டுலாம் கலண்டுறக்கூடாது, அதனால அதை செஞ்சுக்கலாமே ஒழிய 80 வயதுக்கு கீழ் இருப்பவர்கள் அனைவரும் உறுதியாக 9 மண்டலங்களையும் பலப்படுத்தக்கூடிய பயிற்சியை செய்ய வேண்டும். சுவாச மண்டலம் இருக்குது. சுவாச மண்டலத்துக்கு நீங்கள் ஆழமான மூச்சை ஷூட் பண்ணணும். அதுக்கு நிறைய பயிற்சிகள் இருக்குது பிராணாயாமத்துலேயும் நாடி சுத்திலையும். அதை பிராணாயாமம் தான் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி 2 கிட்னியையும் அற்புதமாக மசாஜ் கொடுத்து அதை சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடிய உங்களுக்கு இதயம் கூட 1/3 ஆஃப் செகண்ட் ரெஸ்ட் எடுக்கும். ஆனால் கிட்னி 24 மணி நேரமும் வேலை செஞ்சிட்ருக்கு. அப்போ அந்த சிறுநீரகத்தை நம்ம எவ்வளோ கவனமாக கவனித்து அதற்குரிய உணவு எடுக்கணும், அதற்குரிய பயிற்சி பண்ணணும். யோகமுத்ரா அப்படின்ற ஒரு பயிற்சி உங்களுடைய சிறுநீரகத்தை மிக அற்புதமாக செயல்பட வைக்கும். அதுக்கு வேற வாக்கிங்கில் பெரிய அளவில் உதவி கிடையாது.
அப்போ 9 மண்டலங்களையும் நீங்கள் பலப்படுத்தாமல் ஏதாவது ஒரு குறுக்கு வழியில் போய் நான் ஆன்மீகத்துக்குள்ளே போயிடுவேன், தியானத்தின் உச்சநிலை அடைஞ்சிருவேன், சமாதியை அடைஞ்சிருவேன், அந்த மாதிரி சொல்லிட்டு பயணம் செய்தவர்கள் சின்ன வயசில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு 20 வயசில் அந்த கியூரியாசிட்டியில் இச்சாசக்தி கிரியாசக்தின்றத கிரியாசக்தியிலேருந்து ஞானசக்தி நோக்கி போவதற்கு முயற்சி செய்வார்கள். யார்? 20 வயதில் இருக்கவங்க, 20 to 30. எனக்கு தெரிஞ்சு நான் அந்த யூடியூப் போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் நிறைய தொடர்புகள் வருது. அவங்களுடைய தகவல்கள்லாம் கேட்குறப்ப எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனுடைய விளைவு தான் அது. உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பேணி காக்காமல் தியானத்தில் உங்களால் அமர முடியாது. புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு மணி நேரம் நீங்கள் ஏதாவது ஒரு இருக்கையில், அதாவது பத்மாசனம், சுகாசனம், சித்தாசனம், ஏதெல்லாம் ஒன்றில் ஒரு மணி நேரம் அசையாமல் உட்காரணும்னா அதுக்கு உங்களுடைய உடல் ஒத்துழைப்பு தர வேண்டும். அதற்கு நீங்கள் யோக பயிற்சி செய்தால் மட்டுமே சாத்தியம். எதையும் செய்யாமல் நான் நேரடியாக தொலைத்தொடர்பின் மூலம் இறைவனோடு தொடர்பு கொள்கிறேன் அப்படின்று இறங்கினவங்க நிறைய பேர் சிக்கல்ல மாட்டிக்கிட்டாங்க. நீங்களும் அதில் சேர்ந்துடாதீங்க. நான் சொல்கிறேன், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஏன்னா பேசிக்கிட்டே இருந்துட்டு நான் பயிற்சி பண்ணலேன்னு வைங்க, நானும் உங்கள் லிஸ்ட்டில் சேர்ந்துருவேன். ஸோ தொடர் பயிற்சி என்பது மிக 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 முக்கியம். நம்ம தினம் ஒரு தகவலாக இந்த யோகத்தை பற்றி தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கோம். நீங்கள் எங்களோட சேர்ந்து பயணிங்க. சந்தேகம் இருந்தால் அந்த கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உடலை புறக்கணித்து விட்டு, ஆரோக்கியத்தை புறக்கணித்து விட்டு, 9 மண்டலங்களை பலப்படுத்தக்கூடிய செயலை புறக்கணித்து விட்டு நான் தியானம் செய்கிறேன் என்று கிளம்பியவர்கள் ஒரு 20லிருந்து 30 ஆண்டுகளுக்கு பிறகு மூட்டு வலி, குறுக்கு வலி, கழுத்து வலி, டயாபெடிக், பிபி, தூக்கமின்மை, இந்த மாதிரி நான் சொல்கிறது ஒரு 5 ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். இதை கடந்த பலவிதமான உபாதைகளில் சிக்கி இனி நமக்கு யோகமும் வராது, தியானமும் வராது, இது வரைக்கும் இந்த மகான்கள் காட்டிய பாதை பூரா தப்பு, இவங்க போகிற பாதையே ஒரு ராங் வே, இது 8 லிம்ப் ஆஃப் யோகான்றதே தப்பு அப்படின்னு ஒரு தவறான, ஏன்னா தப்பு தப்பாக பண்ணுறோமே. இப்போ சிரசாசனத்தை சிலர் பண்ணவே வேணாம் அப்படின்வாங்க. ஏன் அப்படின்னா அவங்க தவறாக பண்ணி கீழே மேலே தலைகீழாக விழுந்து அடிபட்டிருப்பாங்க. அதனால என்ன சொல்லிடுவாங்க, சிரசாசனமே தப்பு அப்படின்றவாங்க. அந்த மாதிரி இவர்கள் தவறாக 9 மண்டலங்களையும் பலப்படுத்தாமல் குறுக்கு வழியில் தியானத்தை சிறப்பாக செய்வதற்கு முயற்சி செய்த பல பேர் அனைத்தையும் இழந்திருக்கிறார்கள். ஆதலால் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், உடல் ஆரோக்கியம் மிக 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 முக்கியம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். வள்ளலாரின் கூற்றுப்படி எவ்வகை திறத்திலாவது தேக ஆரோக்கியத்தை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் அப்படின்னுவார். ஒரு பீஷ்மர் மாதிரி நாம் வாழ வேண்டும். நமக்கு சமாதியோ மரணமோ நம்முடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நாம் தீர்மானித்து எப்போ வேணுமோ அப்போ வர வைக்கணும். அதற்கு நீங்கள் உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்கத்தான் வேண்டும். அதற்குரிய உணவு முறையை கடைபிடித்துத்தான் ஆக வேண்டும். அதற்குரிய பயிற்சி முறையை செய்துதான் தீர வேண்டும். குறுக்கு வழியில் சென்றால் நம்மால் இறைவனை மட்டுமல்ல எதையுமே அடைய முடியாது. நற்பாதையில் சென்று 9 மண்டலங்களையும் பலப்படுத்தி இறைவனை ஆன்மீக பாதையில் சென்று, தர்ம பாதையில் சென்று, கருணை பாதையில் சென்று, நியாய பாதையில் சென்று அடைவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.